எல்லாமே கூலி தாங்க. தினக்கூலியா, வாரக்கூலியா, மாசக்கூலியான்னு இருக்குதுல்ல. இந்த படம் தினக்கூலியா, மாசக்கூலியா, வாரக்கூலின்னு ஒன்று இருக்குது இல்லை. எங்கே கேட்ட குரல், ஆறில் இருந்து அறுபது வரை, ராகவேந்திரா, இப்படி சொல்லிக்கினே போகலாம். பாயம்புலி, இதெல்லாம் வந்து அப்போவே ஓடின படம் தான். அது நூறு நாள் ஓடின படம், ஃபைலர் தான். வள்ளின்னு ஒரு படம் சரியாகவே போகல அவரோட ராகவேந்திரா ப்ரொடக்ஷனில். அப்போலாம் அவர் திருப்பி நடிச்சுன்னு தானே இருக்கிறாரு. கமல் தான் நிறைய படம் தோல்வி படமும் இருக்குது தான். அவர் திருப்பி நடித்து இன்றைக்கி வரைக்கும் நடிச்சுன்னு தானே இருக்கு. திரை வெளிச்சம், இந்த யூடியூப் சேனல் பேரே பாருங்கள், திரை வெளிச்சம். நம்மளுக்கு வெளிச்சம் போட்டு தான் பழக்கம், மூடி மறக்கிறதுலாம் எனக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா டைட் யூடியூப் பேரே பாரு, திரை வெளிச்சம்னா வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். எது இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது இருந்தாலும் வெளிச்சத்துக்கு வந்தால் தான் அது விமர்சனம் பிறக்கணுவாங்க. பார்த்தேன், நான் ஒரு தீவிர எம்ஜிஆர் பக்தர். முதல்ல நான் அதை பதிவு பண்ணிடுறேன். நான் இன்றைக்கி நேற்று படம் பார்க்கல. எம்ஜிஆர் நடித்த நூற்றி முப்பத்தி ஆறு படமும் நான் ஓரளவுக்கு ஒரு நூறு படமாவது பார்த்துருப்பேன். அதேமாதிரி ரஜினி நடித்த நூற்றி ஐம்பது படத்தில் ஒரு கண்டிப்பாக வந்து நூற்றி இருபத்தஞ்சி படமாவது பார்த்துருப்பேன். அதை நிறைய ஹிந்தி படம்லாம் நான் பார்க்கல நான், புரியுதா? ஹிந்தி படம் அமிதாப் பச்சன் கூட ப்ளஸ் டூன்னு ஒரு படம் இங் இங்கிலீஷ் படம்லாம் நடிச்சுக்கிறார் ரஜினி. அதெல்லாம் பார்க்க முடியல. ஏன்னா அப்போத்தைய காலகட்டம் எங்களுக்கு வந்து தமிழ் படத்தில் ரஜினி மேலே நிறைய ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு நாங்கள் வந்து ரஜினியா கமலா சூஸ் பண்ணுறது வந்து ரஜினி தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அப்போ வந்து பைரவி, நல்லவன் நல்லவனுக்கு நல்லவன், எங்கே கேட்ட குரல், ஆறில் இருந்து அறுபது வரை, ராகவேந்திரா, இப்படி சொல்லிக்கினே போகலாம். இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் நிறைய இருக்குது அவர் வெற்றி படமாக. அந்த படம்லாம் வந்து பார்த்து இப்போ ரிலீஸ் பண்ணால் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணால் அந்த படம்லாம் அப்போ பிரம்மாண்டமே கிடையாது. எல்லாமே செட்டில் போட்டு ஏவிஎம் படத்தில் வந்து போக்கிரி ராஜா, பாயம்புலி, இதெல்லாம் வந்து அப்போவே ஓடின படம் தான். அது நூறு நாள் ஓடின படம் தான். சீல்டுலாம் இருக்குது. அப்போல்லாம் சீல்டு கொடுப்பாங்க, ஒரு நூறு நாள் ஓடினாலும் சீல்டு. இப்போ ஒரு வாரம் வந்து பாக்ஸ் ஷாப்பில் பார்க்குறாங்க பணத்தை. புரியுதா சொல்கிறது? அப்போது அந்த காலகட்டத்தில் நூறு நாள் ஓடினா அது அப்படின்னா பாக்ஸ் ஷாப்பு வரலையா? இப்போ இந்த காலத்தில் இந்த மூணு நாளில் வந்து போடுறாங்க மீடியாவில், தமிழ்நாடு முழுக்க, மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் இவ்வளோ வசூலாச்சுன்னு. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. எங்கள் காலகட்டத்தில் ஏவிஎம்மில் ஒரு நூறு நாள் ஓடும், கமலாவில் ஒரு நூறு நாள் ஓடும், ஆல்பர்ட்டில் ஒரு நூறு நாள் ஓடும். அதுவே பெரிய விஷயம் தான். ரஜினிக்கு வெற்றி வெற்றி தான். இப்போ மூணு நாளில் வந்து ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணிவிட்டு செகண்ட் கலெக்ஷனு, தேர்டு கலெக்ஷன் போட்டுக்கிறாங்க. அது மடத்தனமான செயல். அது பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்க ஒரு படத்தை. பிஸ்னஸ் தான், திரைப்படன்றது ஒரு பிஸ்னஸ் தான். ஆனால் ஓவர் பிஸ்னஸ்ஸு ஒரு பெரிய அம்பானி லெவலில் பெரிய பிஸ்னஸ் மாதிரி பேசுகிறீங்க. புரியுதா சொல்கிறது? ரத்தன் டாடா அம்பானி மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஒரு சாதாரண ஒரு தமிழுக்கு முக்கியமாக கொடுத்து தமிழ் படத்தில் நடிச்சிருக்கிறாரு ரஜினிகாந்த்ன்றவர். அவருக்கு வயசு சொல்லவே கூடாது. ஏன்னா வயசுக்கு சொன்னால் ஆயுசு கம்மின்னுவாங்க. வயசை சொல்லக்கூடாது. வயசை யார் சில பேர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? சில பேர் வந்து அவர் ரஜினியுடைய வயசை தெரிஞ்சு வச்சு இந்த வயசில் சண்டை போடுறாரு கொள்றாருன்னா தன்னம்பிக்கை இருக்குது அவர்கிட்ட, அவ்வளோதான்.
அந்த தன்னம்பிக்கை விடாமுயற்சி இருந்தாவே யார் ஒன்றா வெற்றி நடை போடலாம். தோல்வியை தான் ஏற்றுக்கணும் முதல்ல. ஒரு படத்தை வெற்றி ஏற்றுக்கூடாது யாருமே, எந்த நடிகராக இருந்தாலும் சரி, அது ரஜினியாக இருந்தாலும் சரி, கமலாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தாக இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதி, முதல்ல இந்த படம் தோல்வி படமாக அமையணும்னு தான் நடிக்கணுமே, வெற்றி படமாக நடி நடிச்சுக்குன்னு ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா தோல்வியை சந்திச்சாதான் வெற்றி கிடைக்கும். அதுமாரி பல தோல்விகளை அவர் அந்த காலத்தில் நிறைய படம் ஃபைலரே நிறைய ஆகிக்குது. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? கோச்சடன்னு ஒரு படம் ஃபைலர் தான். வள்ளின்னு ஒரு படம் சரியாகவே போகல அவரோட ராகவேந்திரா ப்ரொடக்ஷனில். அப்போல்லாம் அவர் திருப்பி நடிச்சுன்னு தானே இருக்கிறாரு. கமல் தான் நிறைய படம் தோல்வி படமும் இருக்குது தான், அவர் திருப்பி நடித்து இன்றைக்கி வரைக்கும் நடிச்சுன்னு தானே இருக்கிறாரு. ஆகையால் வந்து விமர்சனங்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறாங்க. இப்போ நானே வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணி படம் பார்த்தேன். அதுக்கு முன்னெல்லாம் க்யூ நிற்கும். ஓ கமலா தேட்டரில் இங்கேருந்து கவுண்டர் பார்த்தா வெளியே வரைக்கும் நிற்கும், போலீஸாக போடும். ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு அஞ்சுக்கு மேலே தரமாட்டாங்க. மன்றத்துக்கு வந்து இருபத்தஞ்சி டிக்கெட்டு கொடுப்பாங்க அந்த காலகட்டத்தில். இப்போ கிடையாது. ஆன்லைனில் எல்லாம் ஃபேமிலி முதல் கொண்டு வீட்டிலேருந்து புக் பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் முதல் கொண்டு ஐடி நிறுவனம் முதல் கொண்டு ஒரு படத்தை வெற்றி படமாக ஆக்குறது ரசிகர்கிட்ட தான் இருக்குது, தயாரிப்பாளர்கிட்ட கிடையாது, டைரக்டர்கிட்ட கிடையாது. லோகேஷ் கனகராஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அவர் வெற்றி படம்னு நினச்சி தான் எடுப்பார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கிறது தான். கூலி இரு கூலி அதுக்கு முன்ன தொழிலாளின்னு ஒரு படம் எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு.
என்னென்ன கதை சொல்கிறாங்க?
ஏன் மற அதை சொல்ல மாட்டேன்ற? ரஜினி நடித்தது மட்டும் தான் கூலியா? தொழிலாளின்னு ஒரு படம், ஒரு பஸ் கண்டக்டராக இருக்கிறாரு. ஆரம்பத்தில் தொழில் கட்ட வண்டி மாதிரி இருப்ப அந்த படத்தை பாருங்க, தொழிலாளின்னு ஒரு படம். அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸுக்கு வண்டி ஓட்டுற மாதிரி கண்டக்டராக வேலை செய்கிறாரு. இதெல்லாம் கேரக்டர் தான், அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் தான் வருது. இப்போ ரஜினி வந்து கண்டக்டராக இருந்தார். அதே எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் தொழிலாளியில் கண்டக்டராக இருப்பார். நல்லா கவனிங்க, இதுதான் காப்பி ரைட்ஸ், இதுதான். அதேமாதிரி அவர் பேசின வசனம், எம்ஜிஆர் பேசின வசனம்னா ரஜினி ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. நாலே நம்பரில் எம்ஜிஆர் பேசுவார். என் இதில் ரஜினி வந்து என் வழி தனி வழின்னு வர, அது முன்னாடி எம்ஜிஆரே பேசிட்டாரே, அவரே பேசிட்டாரே. பஞ்சிங் டைலாக்லாம் எம்ஜிஆரோட ப பஞ்சிங் டைலாக் தாங்க எல்லாரும் பேசுகிறாங்க. அது வேணா ஒத்துக்க சொல்லுங்க.
கூலி படத்தில் என்னென்ன கதை சொல்கிறாங்க?
கூலினாவே என்னங்க? கூலினாவே என்னங்க? வாயிலே வருது கூலி கொடுக்குறது, மூட்டை தூக்குறது, ரயில்வே ஸ்டேஷனு. மேக்சிமம் பார்த்தா கூலினா வந்து ரயில்வே ஸ்டேஷனில் தூக்குறவங்க போட்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆர்பாரில் கூலி தான், புரியுதா சொல்கிறது? ரிச்சா ஓட்டுறவரும் கூலி தான், எல்லாமே கூலி தாங்க. தினக்கூலியா, வார கூலியா, மாச கூலியான்னு இருக்குதுல்ல. இந்த படம் தினக்கூலியா, மாச கூலியா, வார கூலின்னு ஒன்று இருக்குதுல்ல. நான் சொல்கிறது புரியுதா? இதை வந்து இந்த படம் எப்படின்னா, கூலினா ஒரு ஆட்டோ ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒருத்தர் எரிக்கிறது ஒரு கூலி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுதான் கூலி. ஒரு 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 ஏதோ ஒரு சேரை ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து லேபருங்க வந்து சாவடிச்சு ஆப்ரேஷன் பண்ணி இதே தாட்டை எடுத்துக்கிறாங்க. திருப்பி எடுத்துகிட்டு வந்து அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணணும். வெளியே போட்டால் கண்டுபிடிச்சிடுவாங்க யார் பண்ணுது யாரை பண்ணுதுன்னு. அதை சாம்பலை வந்து ஆக்குறது தான் அந்த சேரை கண்டுபிடிப்பு. ஒரு நண்பர் கண்டுபிடிக்கிறாரு அந்த படத்தில். அந்த நண்பனை தீர்த்து கட்டுறதுக்கு ரஜினி களை எடுக்கிறாரு. இதுதாங்க கதை. என்னங்க எல்லாமே கதையை நல்லா உன்னா கவனிங்க. அவர் வந்து அவர் வந்து நல்லா அவர் இனிமேல் படம் எடுக்கணும் கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இந்த வருஷத்துல படத்தை பார்க்க சொல்லு. ரஜினி கமல் இதெல்லாம் பார்க்க சொல்லு. முதல்ல முதல்ல அதில் பார்க்க சொல்லு. அட்லீஸ்ட் டிவிலையாவது போட்டு பார்க்க சொல்லு, யூடியூப்லையாவது படம் பார்த்துட்டு ரஜினி அந்த படத்தில் பைரவியில் எப்படி நடித்தார், நல்லவன் நல்லவன் எப்படி நடித்தார், நான் சொல்கிறது நான் மகானனில் எப்படி நடித்தார், புரியுதா சொல்கிறது? நான் சிவப்பு மனிதன் எப்படி நடித்தார், அவரோட ஸ்டைலு என்ன, அந்த ஸ்டைலு இப்படி இதில் கொண்டு வரணுமே அப்படி ஃபாலோ பண்ண சொல்லு முதல்ல அவரை. சும்மா அவர் வந்து வீட்டில் போய் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து என்கிட்ட ஒரு நிறைய கதை இருக்குது, அது ஸ்கிரிப்ட் எதுன்னு சொல்லாதீங்க. ஸ்கிரிப்டே தேவையில்லைங்க. வாயால் சொன்னால் இப்போ கதையை ஏற்றுக்கிறாங்க. அதுவுமே முறமாக கொடுப்பாங்க ஸ்டி ஸ்கிரிப்டு, புரியுதா? ஒரு ரூம் போட்டு படிப்பாங்க. படிக்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும் ஒரு கதையை தேர்ந்தெடுக்க. இப்போ வந்து சும்மா அவுட்லைன் இன்லைன் போனால் ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணுறாங்க. ரஜினிக்கெலாம் வந்து ஸ்கிரிப்ட் எடுத்து தான் நடிச்சு அந்த காலத்தில் நடித்தா போல். ஏவிஎம் படமாக இருந்தாலும் சரி, நாகரெட்டி உழைப்பாளி படமாக இருந்தாலும் சரி, ஸ்கிரிப்டே இப்போ ஸ்கிரிப்டே கிடையாது. சும்மா அண்ணே வாங்க அண்ணே ஒரு நாலு பேரை வெட்டி தள்ளி தள்ளி போடுங்க, கதை டைட்டில் இதான்னு எழுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ கடந்து வந்தவர், எல்லா டைரக்டரையும் பாலச்சர் முதல் கொண்டு எல்லாரும் கடந்து வந்தவர். லோகேஷ் கனகராஜ் இப்போ தான் அதாவது அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா சொல்லக்கூடாது. அவங்களாம் சப்பாத்தி கல்லி, இதில் காளான். இப்போ இருக்கிற டைரக்டரில் காளான் எப்போ வேணால் பூக்கும். அவங்களாம் சப்பாத்தி கல்லி மாதிரி எல்லா டைரக்டரும் பார்த்து வந்தவர் அவர். சும்மா வந்து மியூசிக்குன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க தான், சும்மா ரிலேஷனே போடக்கூடாதுங்க. அவர் யார்? அனுரத் யார்? யாருடைய ரிலேஷனு? அவர் யாருடைய ரிலேஷனு?
ரஜினியோட ரிலேஷன்.
எதுக்கு போடணும்? எவ்வளோ பேர் மியூசிக் டைரக்டர் இருக்காங்க, அவ்வளோ போடலாம்ல. புரியுதா சொல்கிறது? அதெல்லாம் போ யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் விமர்சனம் வருது. விமர்சனம் வர்றதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான். நான் சொல்கிறேன், தன் கண்ணை நாமளே குத்திக்கிறோம், புரியுதா? அது வெளியுலகுக்கு தெரியாது அவர் அனுருத் யாருன்னு. நல்லா போடக்கூடிய ஆள் தான். ரெண்டு சாங்குக்கு தான் நல்லா போட்டுக்கிறாரு. பிஜிஎம்மே இல்லையா அந்த படத்தில்? ஒரே ஒரு லோகேஷ் கனகராஜ் வாழ வச்சுக்கிறாருன்னா எல்லா மாநிலத்திலிருந்து ஆளை போட்டார். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்தி லெவலில் அமீர் கான் வரைக்கும் போட்டு அவங்கள தான் வாழ வச்சுக்கிறாரு. ஒரு வேளை தூங்கி இருந்தாங்களான்னு தெரியல, தட்டி எழுப்பி இந்த கதையை கொடுத்துக்கிறாரான்னு தெரியல. இங்கே எவ்வளோ தமிழ் நடிகரில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க, புரியுதா? அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்கள பற்றி பேசலாம். இப்போ அமீர் கானை பற்றி நான் என்னத்துக்கு பேசணும்? எப்படி பேச முடியும் அமீர் கான்? அவர் ஆல்ரெடி ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சுக்கிறார் தெரியுமா? ரஜினி கூட பழைய படத்தில் கோரமுடியெல்லாம் போட்டு நடிச்சு அவர் ஃப்ரெண்டு தான். அதில் போட்டதுனால அது கொஞ்சம் கதை வந்து லாகிங் தான், அந்த இடம்லாம் லாகிங். நாகராஜ், நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன் லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் புடிச்சிட்டாரு. ரஜினி எங்கே தன்னுடைய கேரியரை ஆரம்பித்தாரோ இந்த படத்தில் காட்டிக்கிறார். அதுக்கு விளக்கம் என்னன்னா, இந்த படத்தில் நல்லா கவனிங்க. சத்யராஜ் உயிரை விட சமத்தில் உங்ககிட்ட என்ன சொல்லி செத்தான் ஒரு வசனம் வரும் வில்லங்கிட்ட. அப்போ பவர் ஹவுஸ், பவர் ஹவுஸ் இந்த கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில். அப்போது ரஜினி பவர் ஹவுஸ்னா என்ன, இந்த பாட்டில் திறக்கிறது, அப்படி இருக்குது, இப்படி குடிக்கிறது, அப்படி ஒதுறதுல பழைய ஸ்டைல், ஓகேவா? ரெண்டாவது பழைய ஸ்டைலு பீடி பிடிக்கிறது. அது மூணு நடிகரும் உபேந்திராவும் பிடிக்கிறா போல, அமீர் கானும் பிடிக்கிறா போல, ரஜினியும் பிடிக்கிறா போல. அப்போது நான் எந்த இடத்துல இருந்தேன், ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை மையப்படுத்தி திருப்பி அங்கே ஃப்ளாஷ்பேக் தான் இந்த படம். இது ஃப்ளாஷ்பேக் படங்க. கூலின்னா தீ படம்னு ஒன்று இருக்குது. அந்த படத்தை மையமாக வச்சு ஆர்பார் அதில் நடக்கிற சம்பவம் தான். அதை வச்சு தான் மையமாக வந்து படம் எடுத்தது. இன்னொன்று சொல்லிடுறேன், ஒரு மேன்சியில் வந்து ஒரு ஃபைட்டு ஒன்று வைப்பாங்க. அந்த ஃபைட்டில் கத்தி எடுத்து சண்டை போட்டிருக்கலாம், கையாலே அடிச்சிருக்கலாம். அந்த கொக்கி எதுக்கு யூஸ் பண்ணாங்க? மூட்டை தூக்குற கொக்கி. அந்த ஃபைட்டை காட்டுறாங்க பார்த்துக்கிறியா? உபேந்திரா கையில் இருக்குது, ரஜினி கையில இருக்குது. ஏன் கூலிக்குன்னா அந்த கொக்கி தான். அதுதான் அங்கே வெளிப்பாடு. அதுதான் கூலி. கூலினா இப்படி தான் இருப்பான். அதான் கதை. அவங்க ஏன் போட்டாங்கன்னு சொல்கிறதோட எதுக்கு வந்து நெல்லூர் ஹைதராபாத்தே காட்டணும்? தொர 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 இழுத்துன்னு போகிற என் ஃப்ரெண்டு மாறன் தான். மாறன் லொள்ளு சபா மாறன், பக்காவாக நீ நடிச்சுக்கிற, நீ நிறைய படம் நடிச்சுக்கிற, சந்தானத்தை கூடலாம். இந்த படத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் கூட நடிச்சுன்னா நான் பெருமையாக நினைக்கிறேன். மாறன் நல்ல பக்காவாக நடிச்சுக்கிறாப்புல. வேற யாரும் அதில் சொல்கிற மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்ச மூஞ்சிங்கள மாறன் தவிர யாரும் நல்லா நடிக்கிற மாதிரி இல்லை. இருக்கலாம். அவங்க பொண்டாட்டி யாருன்னு காட்டியிருந்தா குடும்ப போட்டாவாக ஒரு ஸ்டோரியை காட்டிருக்கலாம். அவங்க பொண்டாட்டி யாருன்னு தெரியல. ஒய்ஃபுன்னு சொல்கிறாங்கல்ல, குடும்பம் தானே அவருக்கு இருந்திருக்கணும். அந்த குடும்பம் யாருன்னு தெரியாமல் மறைச்சிட்டா போல. அது ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் லாகிங்கு. சுருதிதாசன் யாருன்னு தெரியல. உங்களை அக்கா அங்கிள் கூப்பிட்றதா அப்பான்னு கூப்பிட்றதா கடைசியாக கேட்குது கேள்வி. கரெக்டா? அப்போ லாகிங் தானே அது. ஜெயிலர் கதை என்ன? ஜெயிலர் எப்படி இருப்பா போல? பேட்டை என்ன கதை? ஒரு ஏரியா தாதா, ஒரு கிராம மக்கள், அது நாயகன்லாம் எடுத்துக்கலாம். புரியுதா? நாயகன் படம் இந்த மாதிரி படத்தெல்லாம் நிறைய இருக்குது, த எல்லாமே எடுத்து சொல்லலாம். ஒரு வீடு காலி பண்ணால் தாதா தான் முன்னாடி வந்து நிற்பா போல. அது ரஞ்சித் படம், ஓகேவா? வட சென்னை சம்மந்தப்பட்டதை கூட எடுக்கலாம், அவர் மைய வச்சு எடுப்பார். அது ஓகே, அது வேறு கதை, இது வேறு கதை. அதே இதையே போட்டு மிஸ் பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டுக்கிறார் ரஜினி. அந்த வயசுக்கு எழுபத்தி மூணு வயசுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு தான் நடிச்சுக்கிறாரு. பாதி பிடிச்சிக்கிட்டு பாதி வந்து சில முகம்லாம் போட்டது எனக்கு பிடிக்கல. ஆடியன்ஸ் என்ன, ஒரு படம் தோல்வி படம் அடைஞ்சதுன்னு யாரும் தவறாக நினைக்காதீங்க. வெற்றி தோல்வி தான் ரஜினிக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட தோல்வி ரொம்ப அவருக்கு பிடிச்சதுன்னா அடுத்த படத்துக்கு வெற்றிக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். இப்போவே கஷ்டப்பட்டு யோ ஜிம்முக்கெல்லாம் போகிறாரு. அடுத்த படத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயிலர் டூக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அடுத்த படத்துக்கு தயாராகிட்டார். நான் வந்து சினிமாவை நேசிக்கிறவன். சினிமாவை முதல்ல நேசித்த நபர் யாருன்னா எம்ஜிஆர் தான். அதுக்கு அடுத்தது ரஜினியா கமலா. நான் சூஸ் பண்ணதில் ரஜினி எனக்கு ரொம்ப நல்ல மனிதர். ஏன்னா அரசியலுக்கு வராமல் இருக்குது நல்ல விஷயந்தான். அவர் புரியுதா? ஏன்னா வந்துட்டு இருந்தாருன்னா இதெல்லாம் மாதிரி மாதிரி படம்லாம் கொடுக்க முடியாது. ஜெயிலர் படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வேட்டையன் படம்லாம் கொடுக்க முடியாது. யாரும் இல்லை இப்போ கொடுக்கறதுக்கு. அந்த அளவுக்கு கதையை நவுத்த முடியல, தைரியமாக எடுக்க முடியல. நான் சொல்கிறது புரியுதா? யாரும் நடிக்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நடிக்க ஒத்துக்க மாட்டேன்னா இவர் நடிக்கிறாரு, நடிக்கிறத கொஞ்சம் ஏற்றுக்குங்க. எல்லாரும் அவர் பிடிக்கும். ஏங்க எந்த கட்சிக்காரங்க அவரை பிடிக்காது? எல்லா கட்சியும் பிடிக்குங்க. அப்போ எல்லாரும் ஏற்றுக்கணுங்க அவரை. இந்த கட்சி அந்த கட்சி கிடையாதுங்க, அவர் எல்லாருமே பிடிக்கும். நாம தான் அவரை பிரித்து பார்க்குறோம். ரசிகர் தான் பிரித்து பார்க்குறோம். அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் தான் பிரித்து பார்க்குறோம். அவர் எல்லாருக்கிட்ட சகஜமாக பழகிறவர். ஓகேவா? ஏன்னா அவர்கிட்ட மெடிசன் பவர் இருக்குது அவர்கிட்ட. அவர் என்ன பிரபஞ்சத்தில் வந்து ஒரு பிரஜ பிரபஞ்சத்தில் அவருக்கு ஒரு மைண்ட் இது இருக்குது அவருக்கு. அது என்ன சொல்கிறது, டக்கு டக்கு டக்குன்னு அந்த மைண்ட் செட் அவருக்கு நல்லாவே வேலை செய்யும். அதுதான் அவர் இமயமலைக்கெல்லாம் போகிறது. அது பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி இருக்குது அவர்கிட்ட. வணக்கம் பிஎஸ். இது யார் மனசும் காயப்படுத்தலை, என்னோட உண்மையான வெளிப்பாடு தான். அதுக்கு தான் திரை வெளிச்சம்னு யூடியூப்பில் பேசுகிறேன். திரை வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு. வணக்கம் பிஎஸ்.